பக்தி கடல் அன்பர்களுக்கு ஈஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது சென்னை முகப்பேர் கிழக்கில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வினை தீர்த்த விநாயகர் ஆலயம். ரெண்டாவது பிளாக்ல இந்த கோவில் இருக்குது. கருமாரியம்மன் ஆலயம் இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களும் இருக்குது. நவகிரகத்துலேருந்து எல்லா தெய்வங்களுமே இருக்குது. இதுக்கு எதிர்த்தாப்புல பாபா கோவில் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மனாக இந்த கருமாரியம்மன் இருக்குது. வருட வருடம் ரொம்ப சிறப்பாக விழா வந்து எடுப்பாங்க. செவ்வாய்க்கிழமை இல்லையா இன்னைக்கு, அதனால் துர்க்கைக்கு வந்து விளக்கு போடுறது, எலுமிச்சம்பழ விளக்கு போடுறது, துர்க்கைக்கு முன்னாடி உட்காந்து நிறைய லேடிஸ் வந்து பாட்டு பாடுவாங்க. அவங்களுக்கு அபிஷேகம் எல்லாம் நடக்கும். ஸோ அதை இன்றைக்கி வந்து நான் ஷூட் பண்ணிட்டு வந்தேன் உங்களுக்காக. முழுமையாக இந்த வீடியோ பாருங்கள். நிறைய பாட்டுலாம் அவங்க பாடினாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா பாட்டுமே நல்லா இருந்தது. ஸோ துர்க்கை அம்மனுக்கு ஏன் விளக்கு போடுறன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தெரியலை அப்படின்னா வந்து நான் அதற்காக ஒரு வீடியோ வந்து வெளியிடுறேன். மாங்கல்யத்துக்காக தான் வந்து துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுவாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பாருங்கள்.
மாதாவே அம்மா திகையாத மாங்கல்ய பிச்சையிடம்மா, அம்மா திகையாத மாங்கல்ய பிச்சையிடம்மா. திருவிரலில் காலாடி பீலி மின்னலே அம்மா சிதறடியில் வாழ துலங்க சாந்தியே. ஒடியானம் எழுத்தாழகி தழங்கவே அம்மா ஓடி வந்து மாங்கல்ய பிச்சையிடம்மா, அம்மா ஓடி வந்து மாங்கல்ய பிச்சையிடம்மா.
அடுக்கு சேரி
முத்துவட மாலை, முத்துவட மாலை, வட மாலைகளா மூக்குத்தி மின்ன அம்மா முற்கசைந்து பல்லோலி போல் ஒளி தாழ.
அம்மா முத்து
சொப்ப நட்ட திருநீற்றில் பொட்டுடன் வந்து அம்மா திகையாத மாங்கல்ய பிச்சையிடம்மா, அம்மா திகையாத மாங்கல்ய பிச்சையிடம்மா. அடுக்கு செரி விளங்க அங்கி விளங்க அம்மா அம்மனுடைய கைதனிலே கைவங்கி மின்ன ரத்ன கடகம் மின்ன தெளிவுடன் மின்ன அம்மா பர்காவை ரட்சிப்பாயே பார்வதி தாயே. அம்மா பரிபூர்ண மாங்கல்ய பிச்சையிடம்மா, அம்மா பரிபூர்ண மாங்கல்ய பிச்சையிடம்மா. பொன்னை நம்பி மெழுகிருக்கும் பூவை நம்பி நான் இருக்கும் உன்னை நம்பி நான் இருந்தேன் உலகுடைய மாதாவே. அல்லும் பகலும் அகலவில்லை ஆவுடை தாயே. அம்மா அழியாத மாங்கல்ய பிச்சையிடம்மா, அம்மா அழியாத மாங்கல்ய பிச்சையிடம்மா. திருக்குளத்தில் தீர்த்தமாடி சிவனை சேவித்தோம் அம்மா ஜன்மமெல்லாம் ஈடேற வேண்டும் அம்மா. பரிபூர்ண சந்தானம் தந்தனுப்பம்மா, அம்மா பரிபூர்ண சம்பத்துவம் தந்தனுப்பம்மா, அம்மா பரிபூர்ண மஞ்சள் குங்குமம் தந்தனுப்பம்மா, அம்மா பரிபூர்ண மாங்கல்ய பிச்சையிடம்மா, அம்மா பரிபூர்ண மாங்கல்ய பிச்சையிடம்மா.
வருவாய் வருவாய் வருவாயம்மா, திருவே உருவாய் வருவாயம்மா. வருவாய் வருவாய் வருவாயம்மா, திருவே உருவாய் வருவாய். ஐயா, இங்க இருக்க ஐயா, ஐயா. மன இருளை நீக்கிட வருவாயம்மா, மன இருளை நீக்கிட வருவாயம்மா. உந்தன் அருளை பொழிவாய்
துர்க்கை அம்மா,
உந்தன் அருளை
பொழிவாய் துர்க்கை அம்மா. வருவாய் வருவாய் வருவாயம்மா, திருவே உருவாய் வருவாயம்மா.
கல்யாணி கருமாரி காமாட்சி நீயே, கல்யாணி கருமாரி காமாட்சி நீயே, மகாலட்சுமி மாதங்கி மீனாட்சி நீயே, மகாலட்சுமி மாதங்கி மீனாட்சி தாயே, வரலட்சுமி வாராகி விசாலாட்சி நீயே, வரலட்சுமி வாராகி விசாலாட்சி நீயே, உலகாளும் மாயே பிரசாந்தி தாயே, உலகாளும் மாயே பிரசாந்தி தாயே. அம்மா அம்மா அம்மா,
வருவாய் வருவாய் வருவாயம்மா, திருவே உருவாய் வருவாயம்மா.
வேற என்னம்மா இருக்கு?
இருக்கு. பூ பூ பாட்டு.
இன்னும் பாடவே போடவே இல்லையே அவரு.
ம். அவங்க கிட்ட அந்த புக்ல இல்லையா?
அதுல இருக்கும். என்ன இருக்குதுமா? என்ன இருக்குது உங்கள்கிட்ட?
இந்த பாட்டு இதுல எதுவுமே இருக்காது. அதுல அவங்க கிட்ட இருக்குது தெரியல நிறையா. அந்த மாதா விஷ்ணு பாடுவீங்க.
தேவி துர்கா ஜெய தேவி துர்கா இருக்குங்களா?
ம்.
ஆ.
அது பாடலாம் பாருங்க.
எலுமிச்சம் சாறு
துர்காவின் நாமம் ஆனந்த தேவி பிரம்மானந்த தேவி. எலுமிச்சம் சாறு துர்காவின் நாமம் ஆனந்த தேவி பிரம்மானந்த தேவி. உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம், உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம். துர்காவின் நாமம் நர்த்தனம் செய்நாவில், தேவியின் நாமம் நர்த்தனம் செய்நாவில். உன்னாமம் என்னாமம் என்னாலும் தங்கிடவே, உன்னாமம் என்னாவில் என்னாலும் தங்கிட, என்னாவில் உன்னாமம் என்னாலும் தங்கிடவே, என்னாவில் உன்னாமம் என்னாலும் தங்கிடவே. துர்காவின் நாமம் நர்த்தனம் செய்நாவில், தேவியின் நாமம் நர்த்தனம் செய்நாவில்.
எலுமிச்சம் சாறு
துர்காவின் நாமம் ஆனந்த தேவி பிரம்மானந்த தேவி, ஆனந்த தேவி பிரம்மானந்த தேவி.
வேற ஒண்ணுமே இல்லையே.
வீடியோ எடுத்திருக்க, வீடியோ எடுத்து யூடியூப்ல போடுறாங்களா? நானும் எனக்கு இத்தனை வருஷத்துல இப்பதான் பாக்குறேன்.
இது வருவாங்க. வேற என்னம்மா இருக்குது? ஒண்ணுமே இல்லையே. வேற என்ன இருக்குது? அந்த
மாதா ஜெயம் துர்கா தேவி, அது பாட்டு இருக்கா என்ன? மாதா ஜெய ஓம் துர்காம்பிகை இருந்தா பாடலாம்.
மாதா ஓம் துர்காம்பிகையே,
எனக்கு தெரியாது அந்த பாட்டு. மாதா ஜெய ஓம் துர்காம்பிகையே, மாதா ஜெய ஓம் துர்காம்பிகையே.
அன்னையும் தந்தையும் ஆனவள் நீயே, அகில உலகையும் காப்பவள் நீயே, இன்னல்கள் யாவையும் தீர்ப்பவள் நீயே, இன்பங்கள் யாவையும் தருபவள் உன் புகழ்
இதுல இல்லையா? இருக்கா? நீயே, பாடியே ஓடியே வந்தோம், நாடியே கூடியே வந்தோம்.
உன்னருள்
நம்பர் தெரியுமா? நம்பர் தெரியுமா? நம்பர் பேஜ் நம்பர் தெரியுமா?
பொறுத்து எமக்கருள் புரிந்தே
காத்தருள்வாயே.
மாதா ஜெய ஓம்
துர்காம்பிகையே, மாதா ஜெய ஓம் துர்காம்பிகையே, மாதா ஜெய ஓம் துர்காம்பிகையே, மாதா ஜெய ஓம் துர்காம்பிகையே.
முத்தமிழாடி
தமிழ்நாடி வார்த்தவை வந்தோம், மணியே ஒளியே அருள்வாய்.
முத்தே சித்தர்கள் போற்றவை தாயே, சித்தத்தை நின்பால் செலுத்தருள்வாயே.
போற்றிடும்
முத்தமிழாடிடும் முதல்வி சரணம், நற்றவர் போற்றிடும் நாயகி சரணம்.
எத்தொழில் புரியும் எம் துணையாய் வந்து அத்தொழில் சிறந்திட அருள் புரிவாயே. மாதா ஜெய ஓம் துர்காம்பிகையே, மாதா ஜெய ஓம் துர்காம்பிகையே, மாதா ஜெய ஓம் துர்காம்பிகையே, மாதா ஜெய ஓம் துர்காம்பிகையே.
மல்லிகை
பூமாலை அணிந்து அம்மா மகிழ்ச்சியுடன் வரம் தருவாய். செவ்வரளி மாலை அணிந்து அம்மா சிரித்து சிரித்து வரம் தருவாய்.
பிச்சி
பூ மாலை அணிந்து அம்மா புன்னகையுடன் வரம் தருவாய். பூமாலை சூடி வந்த தேவியே, எமக்கு பாமாலை கொண்டு வந்தோம் தேவியே. பக்தர்களை காத்திடவே அம்மா வந்திடுவாய் எங்கள் முன்னே. ஓம் சக்தி ஓம் சக்தி அம்மா ஆதி பராசக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி அம்மா ஆதி பராசக்தி.
அப்புறமா ஜெய ஜெயா.
ம்.
ஜெய ஜெய ஜெய.
இல்ல, மல்லி மல்லி அது பாடியாச்சா? ஜெய ஜெய.
கண் திறந்துதான் இல்லைனா. ஜெய
ஜெய ஜெய சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோ, ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோ, ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள்
இன்பமும் வாழ்வில் துலங்க
தேவையெல்லாம் அடைய அம்மம்மா தேவையெல்லாம் அடைய, பக்தி பெருகிட பாடி உருகிட, பக்தி பெருகிட பாடி உருகிட, பணிவாய் அன்பிலமை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காற்றில் போக மூன்றுகள் அகல ஈஸ்வரி வரமருள்வாய் அம்மம்மா ஈஸ்வரி வரமருள்வாய். கரம் குவித்தோம் இனி காலை விடோம் அம்மா, கரம் குவித்தோம் இனி காலை விடோம் அம்மா, கருணையுடன் நனைப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காசினில் எங்கும் வேற்றுமை போக கருத்தினில் அன்பருள்வாய் அம்மம்மா கருத்தினில் அன்பருள்வாய். தேசுடன் வாழ காட்டம்மா காட்சி, தேசுடன் வாழ காட்டம்மா காட்சி, தேவியும் நடைக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் இருவினை கருத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்து அம்மம்மா நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம் செய்து ஹாரதி எடுப்போம், நமஸ்காரம் செய்து ஹாரதி எடுப்போம், ஞானத்தை அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
ஓம் கணபதி சாயி
சிவகநாதா ஓம்
ஓம் திரிகுணாதீதா
கிருஷ்ணா ஓம் ஸ்ரீராம மகாதேவ சம்போ ஓம் ஸ்ரீராம மகாதேவ சம்போ ஓம் ஜெய ஜெகஜனனி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வழியா மனம் தரும் நெஞ்சில் வடிவம் தரும் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும். அபிராமி கடைக்கண்களை ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லி அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம்பு நிறத்தாலே புவியடங்க சேர்த்தாலே முப்பன் தொழுவார்க்கு வெறுக்கின்றும் இல்லையே. அன்னை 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 அம்பிகைக்கு மங்களம்.
ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுள்ளே விளங்கி நிற்கும் ஈஸ்வரிக்கு மங்களம்.
இச்சையாவும் முற்றுவிக்கும்
சிற்சபைக்கு மங்களம். நாகமீதம் பறந்து நாளெல்லாம் ஜெபிக்கவும் தர்ம சக்தி வாழ்கவென்று சந்தனம் கொண்டாடுவோம், சந்தனம் கொண்டாடுவோம்.
ஜெய
துர்கா பரமேஸ்வரிக்கு ஜெய். மாதா ஜெய ஓம் துர்காம்பிகையே, மாதா ஜெய ஓம் துர்காம்பிகையே.
அன்னையும் தந்தையும் ஆனவள் நீயே, அகில
இதுல இல்லையா? இருக்கா? உலகையும் காப்பவள் நீயே,
இன்னல்கள் யாவையும்
தீர்ப்பவள் நீயே,
இன்பங்கள் யாவையும் தருபவள் உன்
நீயே. புகழ் பாடியே ஓடியே வந்தோம், நாடியே கூடியே வந்தோம்.
உன்னருள்
நம்பர் தெரியுமா? நம்பர் தெரியுமா? நம்பர் பேஜ் நம்பர் தெரியுமா?
பொருது எமக்கருள் புரிந்தே
காத்தருள்வாயே.
மாதா
ஜெய ஓம் துர்காம்பிகையே, மாதா ஜெய ஓம் துர்காம்பிகையே, மாதா ஜெய ஓம் துர்காம்பிகை.